இனிய கடந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை வந்து ஆண்டவன் கொடுத்த தீபாவளியை வந்து எல்லாரும் வந்து அதை எடுத்து சந்தோஷமா அந்த தீபாவளியை கொண்டாடி பெருவாழ் வாழுவோம். நன்றி, வணக்கம். Deepavali.
Happy Deepavali.
Wow, super, super.
Happy Deepavali. Happy Deepavali. Okay.
Oh, Deepavali.
Happy Deepavali.
Okay.
இனமும் மன்னன் இனமும் குலம் குணமும் என்ன, தேகம் துடித்தால் கண்ணீர் கூந்தல் கலைந்த கனியே, கொஞ்சி சுவைத்த கிளியே, இந்த நிலைதான் என்ன விதியோ? இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை ஒரே ராகம்.
நான் போனா மைக் எல்லாம் பின்ன போட்டு.
பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நினைச்சேன் இவரு தான் படிக்கிறார், நினைச்சேன் நீங்க தான் படிக்கிறீங்க நினைச்சேன். போங்க.
இங்கே வந்திருக்கோம் தேவன் தத்துவ தேவன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அனைத்து இங்கே வந்திருக்கிறோம் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்தியரும் வந்திருக்கிறாங்க, மலாயாரும் மலாய்க்காரங்களும் வந்திருக்காங்க, சீனரும் வந்திருக்கிறாங்க. எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இருக்காங்க கதாநாயகி, கதாநாயகி.
ஒரு இடத்துல உட்காருங்க, அவங்க உங்களை வந்து பார்த்து இது பண்ணுவாரு.
ஓகே, சாட்.
எம்ஜிஆர் மது வந்து பார்த்தாரா?
மாட்டாரு.
எம்ஜிஆர் இருக்காரு. எம்ஜிஆர் இருக்காரு, ரவி மாட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
One, two, three. பாட்டை அங்க போடுங்க, டான்ஸ் ஆடலாம்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே
பாட்டை போடுங்க. எம்ஜிஆர் இங்க இருந்து ஒடியாந்து ஓட போறாரு. எம்ஜிஆர் இங்க இருந்து ஓட போறாரு. பாட்டு போடுங்க. அங்க போடுறான் மியூசிக்.
உடனே செயல்படு
இருங்க, இருங்க.
நாடு என்ன செய்தது
செய்தது அது
நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ உனக்கு நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன்
அவரு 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 சொல்றாரு. உங்க வீட்டுக்காரர் தான். முடியாது. நான் பார்த்துட்டேன். தோசையில சீனி போட்டு
உட்காருங்க மேடம்.
இது என்னது? ஆ- ஆறு சாப்பிட மாட்டாரு, தண்ணியே குடிக்க மாட்டாரு. போச்சு. நீங்க வாங்க.
அதான் லீவு விட வேண்டியதான் வந்தது. எம்ஜிஆர் வாங்க, எம்ஜிஆர் Come on. வாங்க. எம்ஜிஆர் கூட நினைக்கிறேன். அப்படியே ஒரு எம்ஜிஆர் என்ன பாட்டு? என்ன பாட்டு? படம் படத்தை போடுங்க.
India, very top guy in India, is already passed away, but this fella like uh, M G R lah. You can Google and see him. Very famous. Okay, so just doing some performance lah in Dato House.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை.
உட்காரு.
அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
Deepavali.
Happy Deepavali.
Deepavali.
Wow, super, super.
Happy Deepavali. Happy Deepavali. Okay.
Oh, Deepavali.
Happy Deepavali.
Okay.